வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போப் பிரான்சிஸ் காலமானார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிஐடியில் முன்னிலை. முல்லைத்தீவில் கடத்தொழிலாளர்கள் போராட்டம் முன்னெடுப்பு. பாப்பரசரின் மறைவிற்கு ஜனாதிபதி இரங்கல் தெரிவிப்பு. வேட்புமனுக்கள் நிராகரிப்பு தொடர்பான ரிட் மனுக்கள் குறித்து நீதிமன்றம் எடுத்த தீர்மானம். மசகு எண்ணெயின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். சாமர சம்பத் தசநாயக்கவிற்கு வழங்கப்பட்டுள்ள உத்தரவு. மட்டக்களப்பு சியோன் தேவாலய குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானார். எண்பத்தி எட்டு வயதான போப் வத்திக்கானில் உள்ள காசா சாண்டா மார்டாவில் உள்ள தனது இல்லத்தில் காலமாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுவாச கோளாறு காரணமாக ஒரு மாதத்திற்கு மேலாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் சமீபத்தில் குணமடைந்து திரும்பியிருந்தார். உயிரிழப்பதற்கு முன்னதாக வத்திக்கானில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் நேற்று நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையிலும் அவர் பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் இன்று காலை கர்தினால் ஃபாரல் திருத்தந்தை பிரான்சிஸின் மறைவை துக்கத்துடன் அறிவித்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, எமது புனித தந்தை பிரான்சிஸின் மரணத்தை ஆழ்ந்த துக்கத்துடன் நான் அறிவிக்க வேண்டும். இன்று காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு ரோம் பிஷப் பிரான்சிஸ் திருத்தந்தையின் இல்லத்திற்கு திரும்பினார். அவரது முழு வாழ்க்கையும் கர்த்தருக்கும் அவருடைய திருச்சபைக்கும் சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. விசுவாசம், தைரியம் மற்றும் உலகளாவிய அன்புடன் குறிப்பாக ஏழைகள் மற்றும் மிகவும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக வாழ அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். கர்த்தராகிய இயேசுவின் உண்மையான சீடராக அவரது முன்மாதிரிக்கு மிகுந்த நன்றியுடன் திருத்தந்தை பிரான்சிஸின் ஆன்மாவை ஒரே மற்றும் மூவரு கடவுளின் எல்லையற்ற இரக்கமுள்ள அன்புக்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போது அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருப்பதற்கான காரணங்கள் எதுவும் வெளியாகவில்லை. அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காக இதற்கு முன்னரும் maithiri குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் தேசிய கடற்றொழில் ஒத்துழைப்பு இயக்கம், வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம், மாவட்ட கூட்டுறவு கடற்தொழில் சமாசம் ஆகியவை இணைந்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. கடந்த பதினைந்தாம் தேதி இடம்பெற்ற சட்டவிரோத கடத்தொழில் போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய அன்னலிங்கம் நடனலிங்கம் என்பவரின் மோட்டார் சைக்கிள் சட்டவிரோத தொழிலை செய்யும் விசமிகளால் திட்டமிட்டு எரிக்கப்பட்டதுடன் அவருக்கு உயிர் அச்சுறுத்தலும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இவ்வாறான சட்டவிரோதமான செயல்பாடுகள் இனியும் இடம்பெறக்கூடாது, மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்ட பிரச்சினைக்கு நீதி கிடைக்க வேண்டும், குறித்த செயற்பாட்டில் போலீசாரின் அசம்பந்த போக்கு மற்றும் குறித்த பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும் போன்றவாறான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடத்தொழில் அமைச்சரே, அனைத்து வழிகளிலும் பாதிக்கப்படுகின்ற எம்மை திரும்பி பாருங்கள். சட்டவிரோதிகள் வளர அவர்களுக்கு தீனி கொடுப்பவர்களே காரணம். எம்மை அச்சுறுத்தும் விசமிகளை உடனடியாக கைது செய் அரசே. சட்டவிரோத கடற்றொழில் தொழிலை கட்டுப்படுத்தி நீரியல் வளங்களை பாதுகாப்பவர்களை அச்சுறுத்தும் சமூக விரோதிகளை கட்டுப்படுத்த வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வாழவிடு வாழவிடு, சிறு கடத்தொழிலாளர்களை வாழவிடு, ஒழிக ஒழிக சட்டவிரோதிகளின் அராஜகம் ஒழிக போன்ற பல்வேறு பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தின் பின்னர் அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோரிடம் குறித்த கோரிக்கைகள் அடங்கிய மனு போராட்டக்காரர்களால் கையளிக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டத்தில் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் பிரான்சிஸ், செயலாளர் ஆலம், வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் மாவட்ட தலைவர் அன்னலிங்கம் நடனலிங்கம், தேசிய கடத்தொழில் ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட இணைப்பாளர் பிரதாஸ் மற்றும் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் கரச்சி பிரதேச சமாச உப தலைவர் ரவி, கடத்தொழில் சங்கங்கள், நலன் விரும்பிகள், தென்றல் பெண்கள் அமைப்பினர், விழுதுகள், இளைஞர் கட்டமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்கள் சார்பாக பாப்பரசருக்கு தனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைதி, இரக்கம் மற்றும் மனிதநேயத்திற்காக அவரின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உலகில் ஒரு அழியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது கருணை, நீதி மற்றும் மதங்களுக்கு இடையேயான நல்லிணக்கம் ஆகியவற்றின் மரபு எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு முன்மாதிரியாக அமையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான போப் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானார் என்று வத்திக்கான் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இருபது ரிட் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் பல்வேறு குறைபாடுகள் காரணமாக நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பில் நீதிமன்றில் ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
அதன்படி சர்வதேச சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்து மூன்று தசம் எட்டு இரண்டு அமெரிக்க டொலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் ஒன்று ஐந்து அமெரிக்க டொலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்று ஒன்பது அமெரிக்க டொலராக நிலவுகின்றது. பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்றைய தினம், அதாவது இருபத்தி ஓராம் திகதி திங்கட்கிழமை பதுளை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அவரை எதிர்வரும் மே ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. சாமர சம்பத் தசநாயக்க கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ராஜாங்க அமைச்சராக இருந்த காலத்தில் சுமத்தப்பட்ட மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் உறவுகள் இன்று தேவாலயத்தின் முன்னால் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதன்போது காலை ஒன்பது ஐந்து மணியளவில் தேவாலயத்தின் முன்பகுதியில் உயிரிழந்தவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தலையிட்டு அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.